ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடையில் இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்கு நிறைய புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொம்மை உடுத்திருந்த சேரீ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டியில் சேரீ எல்லாம் இப்போ ரம்ஜானுக்காக புது கலெக்ஷன்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஒரே ரேட்டில் உள்ள சேரீ எல்லாமே இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பொம்மை நல்லா அழகாக புது புது புடவை எல்லாமே நல்லா அழகாக உடுத்தி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்தது. சேரீயோட பாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் உங்களுக்கு அந்த பார்டர் வந்து ஜரி டிசைன் வந்திருக்கு. சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பாகல்புரி காட்டனு ஆயிரத்தி இரநூறு. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சேரீ. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா செமி சில்க்கு எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி. இது வந்து டோலோ சில்க் சேரீ நல்லா அழகாக இருப்பாருங்க. செக்குடு பட்டெல்லாம் வந்திருக்கு. ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. சேரீயோட பாட்டத்துலேயே உங்களுக்கு பிங்க்கு எல்லோ க்ரீனு கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ உங்களுக்கு டோலோ சில்க் சேரீ தான். நல்ல ஒரு கலம்கரி டிசைன் மாதிரி சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா புஷ்பா டூ சேரீ. சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு நாலு கலரில் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. மல்டி கலரில் டிசைன் வர்ற மாதிரி இருக்கும். ஜரி டிசைன் வர லைன் டிசைன் மாதிரி போகுது. அழகாக இருந்தது. இந்த சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி பதினஞ்சு. அதில் இந்த எல்லோ கலர் ஃப்ளோரல் டிசைன் போட்டு சேரீ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா மைசூர் கிரேப் சில்க் சேரீ. நல்ல ஒரு ஆஷ் கலரில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு எண்ணூறு. இந்த ப்ளூ வித்து உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் பார்டர் வந்து ஜரி டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. இந்த தொட்டியில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேரீ ரேட்டு எல்லாமே ஒரே ரேட்டு தான், இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் சேரீன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா உங்களுக்கு வெரைட்டியும் கலந்தாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் கலம்கரி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. அதே கலம்கரி டிசைன்லேயே ப்ளவுஸும் வந்துடும். இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சேரீ. இதில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. நான் ஒரு கனகாம்பரம் பிங்க்கில் பார்டர் வந்து கலம்கரி டிசைன் வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வச்ச சேரீ, டிசைனர் சேரீயும் இருக்குது. இந்த பர்பிள் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் சேரீ. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா முந்தியில் டிசைன் வந்து நல்ல ஒரு ஜிமிக்கி ஒர்க்கு மாதிரி வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசோலேயே காட்டன் ப்ராசோ கொடுத்துருக்காங்க.
இந்த தொட்டி சேரீ பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்ரு டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த இதில் வந்து ஒவ்வொரு பீஸ் தான் இருக்கும். நல்ல ஒரு பேரட் க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. அதே ரெட்லேயே ப்ளவுஸும் வந்திருக்கு. இந்த இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா வரிசையாக அடுக்கி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த ப்ரௌன் கலர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா லேஸ் பார்டர் கொடுத்து ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சுக்கு வந்திருக்கு. இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு பொம்மை உடுத்திருந்த சேரீ பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே டிசைன் தான் வந்திருக்கு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்கு, க்ரீனு, ஐவரி கலர் கலந்து கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு இதே மூணு கலர்லேயே டிசைன் வந்திருக்கும். இந்த க்ரீன் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸு.
இது ப்ளவுஸு.
இந்த சேரீ ரேட்டு முந்நூற்றி இருபத்தஞ்சி.
இது ஏதோ ப்ளவுஸ் தனியாக இருக்கா இல்லை ஜாயிண்ட் ஆகி தனியாக தான் இருக்கு.
இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜர் கிளாத்லேயே ஜரி ஒர்க் வந்திருக்கு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த லைன் டிசைன் மாதிரி கம்பி டிசைன் வரும். அது எல்லாமே ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டெலிவரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த நல்ல ஒரு பிளாக் கலரில் ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சி. இதே டிசைனில் இந்த க்ரீனு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. ரெட்டு நல்லா அழகாக இருக்குது. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு க்ரீனு எல்லோ கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சி. இந்த ஜிக்ஜாக் டிசைன் வந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சி ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த புஷ்பா டூ சேரீ பார்த்துருந்தோம். அதில் இந்த பர்பிள் டார்க் க்ரீனு கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த brown colour saree rate orange colour border வந்திருக்கு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே ஹேங்கர் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது எல்லாமே கிரேப் சில்க் சேரீலேயே ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. இந்த பெப்சி ப்ளூ ரொம்ப அழகாக இருந்தது. ஆரஞ்சு கலர் பார்டர் வந்திருக்கு. ஸ்டோன் ஒர்க் வச்சும் கொடுத்துருக்காங்க. இந்த பெப்சி ப்ளூ ரொம்ப அழகாக இருந்தது. ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. நான் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் நிறையா வரப்போகுது. naachiyars கடையிலேருந்து புது கலெக்ஷன்லாம் நிறையா பார்க்கலாம். நீங்கள் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.